Praise the Lord. Thank you so much uh, for this wonderful opportunity. எனக்கு வந்து uh, முத வந்து என்னுடைய பேரை உச்சரித்தது வந்து ஜார்ஜ் விஜய் அப்படின்னு சொல்லி ஆங்கர் தான் அஹ், உச்சரித்தாங்க. அந்த வகையில் இங்கே இருந்த மேடையில் இருந்த எல்லா பெரியவர்கள் அனைவரும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நான் எனக்கு என் கூட நல்லா பழகின என்னுடைய அருமை அக்கா வினோதினி அவங்க கூட என்னுடைய பேரை சொல்லலை, ஜார்ஜ் விஜய் அவர் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து இந்த துறையில் ஜெயிச்சாதான் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த துறை. அப்படி அஹ், ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை படித்து கொண்டிருந்த பொழுது தான் பாலா கால் பண்ணார். பாலா வந்து கால் பண்ணும் பொழுது, அஹ், அண்ணே இந்த மாதிரி நான் பாலா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ பாலா எனக்கு தெரியல. யூஸ்வலாக அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நம்பர் கேட்பாங்க, நான் டேரக்டர் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சேன். அண்ணன் நீங்கள் ஆஃபீஸுக்கு வர முடியுமான்னு கேட்டார். அப்போ ஆஃபீஸில் எனக்கு வந்து இந்த கேரக்டர் பற்றி எனக்கு சொன்னார். பாலா நான் சொல்லும்போது, பாலா இது என்ன ஸ்ரீமான் அண்ணன் பண்ணியிருக்க வேண்டிய கேரக்டரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அப்படி கேட்குறீங்க? இல்லையே அப்படி இல்லை, இது உங்களுக்காக எழுதின ஒரு சப் இதுதான், இந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி, அண்ணா இது கட்டாயமாக ஜெயிக்கும் இந்த கேரக்டர், இந்த ஜெயிச்சு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, உங்களையும் பற்றி நாலு பேர் பேசுவாங்கன்னு சொன்னது அந்த அருமை தம்பி பாலா தான். ஸோ அந்த வார்த்தை ஒரு உண்மையான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அங்கே பாலா கிட்ட அது பளிச்சது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவது அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ஒரு குடும்பமாய் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வினோதினி மேடம் சொன்ன மாதிரி தான் ஒரு திறமையான ஒரு ப்ரொடியூசர் தான் பாலா. ஏன்னா வந்து பக்காவான பேமெண்ட் எல்லாம் நெகோஷியேட் பண்ணி அருமையாக கரெக்டாக சூப்பராக கொடுத்தது பாலா தான். ஏன்னா எதுவுமே பேலன்ஸ் வைக்காமல் கொடுத்தது தான் அது. இந்த காலத்தில் அது நடக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பாலா நீங்கள் நீங்கள் வந்து ப்ரொடியூசராகவும் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த அஹ், அஹ், வாழ்த்துக்கள். அண்டு செல்வமணி சார் சொன்னார், எப்பயுமே வந்து எங் எங்கள் கூட நீங்கள் இருங்க, எப்பயுமே இந்த ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் எப்பயுமே வந்து அஹ், ம மறந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மறக்கிற மாதிரி ஆட்கள் ரெண்டு பேருமே கிடையாது. முகேன் ராவ் Bhavya such a wonderful artist. அவங்க வந்து அஹ், அஹ், நிக்கில் முருகன் அண்ணன் கூட என்னை வந்து வரவேற்கிறதுக்கு மறந்துட்டார். ஆனால் பாலா தான் என்னை, பாலா அண்ட் முகேன் தான் என்னை வந்து வரவேற்றாங்க. அதுக்கு முகேன் thank you.
லிஸ்ட்டு கொடுத்துட்டாரு, ஆனால் கூப்பிடல. ஆனால் எப்பயுமே அப்படி மிஸ் ஆகிறது உண்டு தான். நான் வந்து எதுவுமே குறையாக சொல்லலை, ஏன்னா வந்து அன்பு தான் எல்லாமே. ஸோ அப்படிப்பட்டது தான். ஏன்னா வந்து மறந்துட்டாங்கன்னா அதை வந்து அதை குறையாக நான் சொல்லலை, அந்த மாதிரி நடக்கக்கூடிய இதுதான் இல்லையா? ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து such a wonderful co co star வந்து வினோதினி மேடம். அவங்களுக்கு அவங்க வந்து என்னோட பெரியவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஹஸ்பண்டாக பண்ணியிருக்கேன்.
இந்த இடத்துல சாரி, நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னையும் நிகில் முருகன் சார் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு நீங்கள் வச்சீங்க. ஆனால் அதை நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அண்ட் கடவுளில் வந்து இப்போ கூட நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடவுளை பிரார்த்திச்சு தான் நீங்கள் ஆரம்பிச்சீங்க. நான் வந்து கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேட்டகரி. அண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி வந்து என் கூட நடித்தவங்க ஆனால் பேசும்போது என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் கடவுள் வந்து மனுஷ ரூபம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது வந்து நம்ம ஃபுல் ஃப்ரண்ட் ஸ்டேஜில் நான் பேரை சொல்லலை, ஆனால் நீங்கள் அங்கே உட்காந்துருந்தீங்க. இங்கே வந்து பாலா சாரை கூப்பிட்டு, சார் நீங்கள் மறந்துட்டீங்க ஜார்ஜ் சாரை கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லி அவர் உடனே அந்த அவங்க ஆங்கர் கிட்ட சொல்லி உங்களை மேடைக்கு வந்து மறந்ததை நினைவுபடுத்தினது நான். அதே மாதிரி அவர் வந்து அந்த ஆங்கர் லிஸ்ட்டு. அதனால் எப்பயுமே வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, God comes in positive energy, not only in front of the front of our eyes, but நம்ம பேக் ஸ்டேஜ்லேயும் நமக்கு கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. So please believe in positivity.
Thank you so much. இது எப்படி கிளியர் பண்ணுறதுக்கு உங்கள் கேமராவில் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் நான் அதை நான் சொன்னேன். Thank you so much. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அப்போவே நான் உங்களுக்கு ஸ்கூலில் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. ஏன்னா அதை நீங்கள் பதிவு பண்ணதுக்கு மிக்க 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 நன்றி. Thank you so much. And இந்த படம் கட்டாயமாக கண்டென்ட் கிடச்சிருச்சா? Thank you so much. ஏன்னா இது வந்து கட்டாயமாக கிட்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு படம் தான். கிட்ஸ் வந்து என்ன ஐயா சொன்ன மாதிரி இதை வந்து இது முன்னாடியே வந்திருந்தா, சம்மர் லீவ்லேயே வந்திருந்தா இன்னும் பயங்கரமாக ஓடி இருக்கும். இன்னும் நல்லா இது ஒன்று கட்டாயமாக ஓடும், கட்டாயமாக ஜின் டென்னு வரைக்குமே போகும். பாலா இப்போயே அப்ளிகேஷன் போட்டுறேன். ஆனால் நான் என்ன கேரக்டர் பண்ணுவேன்னு தான் தெரியல, என்ன வயசாகிடும். எனக்கு ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது. ஓகே, அன்பில் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வேண்டுதல், கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் லேட்டாக ஆரம்பிக்குங்க, வெயில் காலம். ஸோ அதனால் ஏசியில் உட்காந்து படம் பார்க்கட்டும் பிள்ளைங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி அண்ணாச்சி இந்த படத்தில் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவ அண்ணாச்சிக்கு, ரித்விக்கு, அப்புறம் வடிவுக்கரசி அம்மா, எல்லாருக்குமே. இது என்ன நான் மெயினாக சொல்ல விரும்புகிறேன்னா, பாலா வந்து சும்மா அந்த வைரல் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் இந்த யூடியூப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி எல்லாமே காஸ்ட் பண்ணலை. ஏன்னா அவருடைய கேரக்டரைசேஷனை தான் அவர் நம்பி காஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த காஸ்டிங்காக நன்றி, நன்றி பாலா. ஸோ இதே மாதிரி எல்லாரும் வந்து இதே மாதிரி எல்லாருமே வந்து நம்பி எல்லாருமே காஸ்ட் பண்ணணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ளவரேன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். God bless you all.
Thank you, thank you very much sir. So அடுத்ததாக மாஸ்க் ஸ்டுடியோ சிங்கப்பூர்லேருந்து மிஸ்டர் கார்த்திக் அவர்களை அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைத்து ப்ரெஸ் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். இது இங்கே இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாருக்கும் என்னோடய ஸ்பெஷல் thanks for coming. இந்த படம் பற்றி பேசணுன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஆஹ் பாலா ப்ரோ வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஜின்னுன்னு ஒரு படம் இருக்குன்னு. சரி, நீங்கள் டீசரும் வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் இருந்தால் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன், எஃப்எம்எஸ் பண்ணுறதுக்காக, ஓவர்சீஸ் பண்ணுறதுக்காக. அவர் வந்து டீசர் அனுப்பியிருந்தார். அதோட இந்த குட்டிமா சாங் அனுப்பியிருந்தார். குட்டிமா சாங் தான் எனக்கு ரொம்ப ஹைலைட்டாக பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா விவேக் மெர்வின் ப்ரோஸ் பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும், அவங்க நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. பட்டு அந்த சாங் ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து முகேன் ராவ் நடிச்சிருந்தார். உங்களுக்கு தெரியும், அவர் மலேசியாவில் தனி ஆல்பம்ஸே நிறைய பண்ணியிருக்காரு, சாங்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே பயங்கர ஃபேமஸ் அவர், மலேசியா, சிங்கப்பூர் அந்த சைடில். மலேசியா சிங்கப்பூரில் அடிக்கடி அவரை மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் நடிச்சிருக்கிறது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ப்ளஸ் ஓவர்சீஸில் வந்து அவருக்கு மலேசியா சிங்கப்பூரில் பெரிய பிஸ்னஸ் இருக்குது கண்டிப்பாக. ஸோ அதனால் பாலா ப்ரோ வந்து இந்த படத்தை ஷேர் பண்ணோன்னா நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சேன் ஆரம்பத்துலேயே. ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடியே இந்த டீல் முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஓவர்சீஸ் பண்ணிட்டோம். பட்டு இப்போ ரிலீஸ் இப்போ ரெடியாக இருக்குது. நான் வந்து <laughs> ஒன் வீக் முன்னாடி நான் இந்தியா வரும்போது இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும், நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலாக நாளைக்கு எல்லாருமே அவங்க மலேசியா ட்ராவல் பண்ணுறாங்க, முகேன் ராவ் ப்ரோவும் பாலா ப்ரோவும். இந்த வீக்கெண்ட் வந்து மலேசியாவில் பெரிய ப்ரீமியர் பண்ணுறோம், பெரிய பப்ளிசிட்டி பண்ணி அங்கே பெரிய லெவலில் ரிலீஸ் பண்ண போகிறோம் இந்த படத்தை. அதே மாதிரி இந்தியாவிலையும் நீங்களாம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். பாலா ப்ரோவோட இன்னும் நான் நிறைய கண்டினியூ பண்ணி ட்ராவல் பண்ண நினைக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த இதுக்கு thank you, thank you.
Thank you very much Karthik sir. So வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பேசினது பாலா சாரை விட ராஜேஸ்வரி அம்மாவை பற்றி தான். ஸோ தயாரிப்பாளர், தமிழ்நாடு அரசு திரைப்பட மானிய குழு உறுப்பினர் அவர், அவங்க வேற யாருமே இல்லை, நம்ம டைரக்டர் டி ஆர் பாலா சாருடைய அம்மா. இப்போ அவங்கள வந்து பேச அழைக்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். வந்து போன வந்து போனவங்களுக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிக்கைக்காரவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஜின்னு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பையன் வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா ஜின்னு டைட்டில் கொஞ்சம் பண்ணணுமா தயாரிப்பு சங்கத்தில் அப்படின்னு சொன்னான். சொல்லவும் ஜின்னுன்னு நான் ப டைட்டில் பண்ணிட்டேன். பண்ணுனா அது எங்களை குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சு அந்த ஜின்னு. அந்த டைட்டில் வந்து என் பையன் இன்னொரு கம்பெனிக்கு சொல்கிறாப்புல, அங்கே கதை சொல்கிறாப்புல, அப்புறம் ஒரு கம்பெனி பெரிய கம்பெனிக்கு கதை சொல்கிறாப்புல, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு எல்லா டிஸ்கஷன் போச்சு. இந்த ஷூட்டிங் போகிறாங்க அப்படின்னு இருக்கும்போது அங்கேயும் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு சொல்கிறாப்புல, அதுவும் சரியில்லை. அந்த டைட்டில் போயிட்டு ஒரு கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டுருச்சு டைட்டில். மாட்டிக்கிட்டவன் அவர் என்ன பண்ணிட்டாரு, தர முடியாதுன்ட்டார் அந்த டைட்டில். நான் என்ன பண்ணுறேன், நம்ம படம் பண்ணணும், ஆனால் அந்த ப கதையை நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதோ சொல்கிறாப்புல. நான் சொன்னேன், டைட்டில் ஏன் துரு துருன்னு வாங்கிட்டு போய் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்னாக்கா இல்லைம்மா கொடுத்துட்டேன், என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னாப்புல. அப்புறம் நான் எங்கள் தயாரிப்பு சங்கத்தில் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அப்போ தான் வந்து ஜின்னு இந்த பெட்டு அப்படின்னு வச்சது. அந்த வச்ச பிறகுட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் அப்படியே டாப்பில் போய்கிட்டு இருக்குது. அது என்னன்னே தெரியாது. ஆ ஜின்னு வந்து ஜின்னு இந்த பெட்டுன்னு வைக்கவுமே நான் சரி டிஸ்கஷன் பண்ணுறோம் எங்கள் ஆஃபீஸில் உட்காந்து, என்ன என்னுடைய பையன் அட்வொகேட் ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறோம், இதை உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பண்ணணும்னு சொல்லும்போது எங்கள் கையில் காசே இல்லை. நீங்கள் நம்பின நம்பி தான் ஆகணும், இது காசே கிடையாது. ஆனால் வந்து பண்ணிட்டோம். எப்படி பண்ணோம்னே தெரியலை. விறு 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 விறுன்னு நம்ம ஷூட்டிங் முடிக்கிறோம், விறுவிறுன்னு ரிலீஸ் வந்துருச்சு, வியாபாரமும் பண்ணியாச்சு. ஆனால் எந்த அளவுக்கு என்னன்னே தெரியலை. அது அது அந்த ஜின்னு ஷூட்டிங் போகும்போது இந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்கள்லாம் என்னுடைய பிள்ளைங்க மாதிரி. அது என்னன்னே தெரியாது. நான் நாலு படம் பண்ணியிருக்கிறேங்க. ரெண்டு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகலை. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஒரு படம் நாலு படத்தில் நான் இது வரைக்கும் பெப்சிலெல்லாம் ஒரு கடன் இது வரைக்கும் வச்சது கிடையாது, யாருக்கும் வச்சது கிடையாது. அந்த அளவுக்கு தான் பணம் இருந்தால் தான் நான் ஷூட்டிங் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா கஷ்டப்படுறது படுறோம், நஷ்டம் வர்றது வரப்போகுது. இந்த மக்களுக்கு வந்து உழைப்பாளிகளுக்கு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கொள்கையில் நான் இருக்கிறேன். என்னுடைய கம்பெனின்னா போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே சொல்கிறேன், எப்படி சாமி இருக்குன்னு ஒரு குரூப்பு சொல்கிறோம், ஒரு குரூப்பு க சாமி இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சின்ன இருக்கா இல்லையான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜின்னு ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்ச பிறகு தான் அது வந்து எங்களுக்கு ஒரு கை கொடுத்து இந்த அளவுக்கு. ஆனால் வந்து அந்த ஜின்னோடைய படம் வந்து ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்ச பிறகு தான் அந்த படம் இந்த அளவுக்கு வந்து ஆனால் பிரமாதமாக வந்திருக்குதுங்க. நான் சொல்லக்கூடாது, என் பையனை பற்றியும் நான் பாராட்ட நான் விரும்பலை. ஆனால் என் பையன் க பட்ட கஷ்டம் வந்து அப்படி இப்படி கிடையாதுங்க. அவ்வளவு கஷ்டம். கஷ்டம்னா சொல்லவே மாட்டான். அது எங்கெங்கேயோ போவான், ம சிங்கப்பூர்னு போவான், மலேசியான்னு போவான். அந்த ஏதோ வந்து அந்த கதையை இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அமைதியாக இருப்பாப்புல, அமைதியாக இருப்பாப்புல, யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போக மாட்டாப்புல அவ்வளவு. ஆனால் எங்கள் எனக்கு என் பையனுக்கும் தான் சரியான சண்டை வருங்க. ஷூட்டிங் இல்லையிலேருந்து எல்லாத்துலேருந்து சரியான சண்டை வரும். ஆனால் சண்டைனா அப்படி இப்படி இல்லை, அந்த அளவுக்கு வரும். அந்த ஜின்னு எங்களை பாடாப்படுத்திருச்சு. இப்போ கூட இந்த ரிலீஸ்ன்னு போடுறாரு, அன்னைக்கு என்னுடைய காலு வந்து சும்மா போகிற இறடி விட்டுருச்சு. இறடி விட்டு அந்த ஜின்னு பாடாத படு அப்படி படுத்துச்சு. ஆனால் எ நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அந்த ஜின்னு இருக்குதுங்க. ஜின்னு இந்த பெட்டுன்னு வச்சு மலேசியாவிலெல்லாம் வளர்க்குறாங்க. அது உண்மைதான், உண்மையான கதை தான். அதுதான் இந்த இங்கே பாருங்கள், இங்கே கூட எங்கள் தயாரிப்பு சங்கத்திலேருந்து நான் எவ்வளோதோ கஷ்டப்பட்டிருக்கிறேன். நான் கூப்பிட்டேன், வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஏதோ கலவரம் நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளவு கலகலப்பாக வரல, அவங்கெல்லாம் வரல, ஏதோ நல்லதுக்கு தான் வரல. வந்தவங்க வந்து கலகலப்பாக இவ்வளோ சந்தோஷமாக போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு சந்தோஷமாக போயிருக்குது. அதுக்கு நான் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறேன், உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ரொம்ப லேட்டாகிடுச்சு, நான் எதுக்கும் பேச முடியாது, ரொம்ப லேட்டாகிடுச்சு. நான் பேசி அண்ணனுக்கிட்ட சொல்கிறேன், எங்கள் தயாரிப்பு சங்கத்துக்கும் சொல்கிறேன், ஒன் டு ஒன்று எங்கள் சங்கத்தில் தான் கையெழுத்து போடணும் கண்டிப்பாக. அந்த ஒன் டு ஒன்று எங்கள் சங்கத்தில் தான் இருந்தது. அது வந்து எம்ஜிஆர் ஆரம்பித்து இந்த அண்ணனுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை, அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். என்ன எங்கள் சங்கத்தில் வந்து ஒன் டு ஒன்று கையெழுத்தாகி அந்த ஒரு அற்புதம் வந்து அவ்வளோ பெரிய அற்புதம். எங்கள் தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எங்கள் தயாரிப்பு சங்கத்தை நல்லா வைக்கணும். இந்த ஜின்னு ஜின்னு இந்த பெட்டு, அவ்வளோதான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எங்கள் தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நன்றி, வணக்கங்க. வணக்கம்.
Um, எல்லாருக்கும் வணக்கம். Uh, வந்து மீடியாவுக்கு வணக்கம். Thank you so much, நீங்கள் இங்கே வந்தீங்க நம்ம மூவிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. I know எல்லாரும் பசிக்குது, எல்லாருக்கும் ரொம்ப பசிக்குது. பட் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதில் பசியும் போகும். So November twenty twenty two November twenty twenty டூக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருந்தேன். அங்கே ஆம், எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸு இது வேர்ட் ஜின்னு பற்றி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியவே இல்லை what is jinn, no idea. எனக்கு அஹ், சரி, நான் அவ்வளோ பிலீவ் பண்ணல. பட் ஆனால் அந்த ஜின்னை பற்றி சொல்லிட்டு, like they kept telling about jinn jinn, but அவங்க சொல்லுவாங்க that you shouldn't mention that name a lot because அந்த எனர்ஜி அட்ராக்ட் ஆகும். நான் நம்பிக்கல. So after that it was two thirty A M. நான் வீட்டுக்கு கிளம்புனேன். ஐ ரியலைஸ் என் பேக் என் ஃப்ரெண்ட் வீட்டில் தான் இருக்கு. I went, I rang the bell. எனக்கு பின்னாடியிலேருந்து ஒரு வாய்ஸ் வருது, பாபியா அப்படி. நீங்கள் இமேஜின் பண்ணுங்க, டூ தேர்ட்டி ஏஎம்க்கு பின்னாடி உங்கள் பேர் யாரை கூப்பிட்றாங்க, எப்படி இருக்கும்? ஸோ நான் பயந்துட்டேன். நான் you know I start knocking the door, everything. I told my friend, we all got scared. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே, நெக்ஸ்ட் மார்னிங் நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஜின் ஷான்னு ஒரு follower, like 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 like, comment like. நான் பயந்துட்டேன். I was like okay. நான் கோயிலுக்கு போனேன், சர்ச்சுக்கு போனேன், தர்காவுக்கு போனேன், குருத்வாராக்கு போனேன், எல்லா பிளேசஸ்க்கு போனேன். அதுக்கப்புறம் two to three months settle ஆயிடுச்சு அந்த மேட்டர். அதுக்கப்புறம் ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வருது, ஜின்.
I was like, Jinn is not leaving me alone. What is happening? So, அதான் from the director's point of view என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க எனக்கு விஆர் மாலில் பார்த்தாங்க. I was in a coffee shop and அவங்களுக்கு அப் அப்பேரண்ட்லி அவங்களுக்கு ஒரு ஹிட் ஆயிடுச்சு that I want to take her in the film. So அவங்க பார்த்தாங்க, யார் மேனேஜர் ஆல்ரெடி பிக்சர்ஸ் அனுப்பிட்டாங்க. So we both got connected and when he told me about the film, நான் என்னோடது கதை சொன்னேன். So we you know synced and அதனால தான் we vibe together and now like I'm in the film because of T R Bala sir and Jinn. So thank you so much. Also, you know he's T R Bala sir is a very amazing director. அவங்க ரொம்ப காம் கம்போஸ்ட். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் அவங்களுக்கு பார்க்கவே இல்லை ஹைப்பராக, ரொம்ப ஆங்க்ரியாக பார்க்கவே இல்லை ஒரு வாட்டியும். I don't know if you were, but நான் பார்க்கல. And also he's, what is he's very like friendly. ஒரு அட்மாஸ்ஃபியருக்கு நல்லா ஒரு ஜாலியாக வைப்பாங்க. He has given us freedom to act. அப்படி இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படியெல்லாம் சொல்லலை. Just do what is your creativity, அது மாதிரி சொன்னாங்க. So I think that's a very nice thing and made me also very comfortable. And I think I want to thank you again. And uh, obviously, all the people I've worked with, they all are very uh, good. And uh, thank you so much for believing in me. Uh, எல்லாருக்கும் நன்றி. Um, இந்த ஃபில்ம் ஒரு குட் வைப் ஃபில்ம் இருக்குது. ஜின் நல்லா தான் இருக்குது. ஜின் எனக்கு லைஃப்பில் பிளெஸ்ஸிங் மாதிரி தான் வந்திருக்கு. I am hundred percent sure. Also, I just want say that இந்த மூவி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். கண்டிப்பாக கிட்ஸ்க்கு பிடிக்கும், லவர்ஸ்க்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தேர்ட்டியத் மேக்கு வாங்க, ப்ளீஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. I would want to talk about uh, the hero Mugen Rao. First thing, um, he is a very sweet co-star. Second thing, he is the green forest for Nadia. Amazing person. I'm telling as a co-star, I've never seen someone like him. Thank you so much.
Thank you very much Bhavya, all the best for the project. So அடுத்ததாக ஸ்டண்ட் டைரக்டர் பேந்தோம் பிரதீப் அவர்களை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உட்காந்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஜின் த பெட் இந்த படம் வாய்ப்பு கொடுத்தாரு டிஆர் பாலா சாருக்கு சார் ரொம்ப thanks. And producer sir, madam. இந்த படத்தில் நாலு ஃபைட்டு, ஒரு ஒரு ஃபைட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஜின்னுக்கிட்ட அடியும் வாங்கினாரு, ஜின்னையும் அடித்தார். மேடம், நீங்கள் சொன்ன கதை நல்லா இருந்தது, நிஜமாலே பசி போயிடுச்சு எங்களுக்கெல்லாம். பட் ஓகே, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you sir, thank you, thank you, thank you.
Thank you very much. So அடுத்ததாக நம்ம நிகழ்ச்சியோட விழா நாயகர்களை தான் வந்து அழைக்க போகிறோம். ஸோ எல்லாரோட ஒரு ஃபேவரட்டான பவர் டுவோ, அவங்க பிளேலிஸ்ட் அவங்க என்ன கம்போஸ் பண்ணாலும் it's become a hit. அந்த
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வந்ததுக்கு நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ஒரு என்டர்டெய்னர் ரொம்ப நாள் கழிச்சு நாங்களும் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் பற்றி எல்லாருமே சொன்ன கைண்ட் வேர்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நன்றி. அண்ட் டிஆர் பாலாவோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணுன்னா வந்து I think we met a good friend. இந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அண்ட் எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் I think அவருமே எப்போவுமே இப்போ ஸ்டேஜில் இருக்குது இரு இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே சிரிச்ச முகமாக ஜாலியாக சில்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம். I think அதுதான் ட்ரான்ஸ்லேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் சாங்ஸில். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண லிரிசிஸ்ட் அவங்க எல்லாருக்குமே நன்றி. அஹ் விவேகா சார், கு கார்த்திக், விஷ்ணு எடவன் எல்லாருக்குமே நன்றி. ஸோ தேர்ட்டியத் மே எல்லாருமே பாருங்கள், இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you.
மேடையில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் ஆஹ், நன்றி வந்ததுக்கு. Thank you so much. And press and media, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லாரையும் பார்க்குறது. லேட் ஆனதுக்கு ரொம்ப சாரி. அண்ட் ஜின் வந்து ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு படம். அண்ட் இந்த படம் மூலமாக எங்களுக்கு டிஆர் பாலான்ற ஒரு சூப்பரான ஃப்ரெண்டு கிடச்சிருக்காரு. And not just a friend, நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது அவர் written and directed by T R பாலான்னு போட்டு வர ஃபஸ்ட்டு படம். அந்த ஸ்டேஜ்லேயுமே அவர் பாதி வரைக்கும் இங்கே தான் நின்றுட்டு இருந்தார். ஜஸ்ட் ஒரு அந்த ஷோ அப்படின்னா இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு இவ்வளோ பண்ணுறவர் அந்த படத்துக்கு he has put his heart and soul, literally blood and sweat for this film. அந்த எஃபர்ட்டுக்காகவே கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் Bala. And very happy with the experience of this film. ஓவராலாக வந்து பாடல்களுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குட்டிமா சாங் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு வந்த ரீல்ஸாக இருக்கட்டும், உங்களோட கமெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அதை பார்க்கும்போது. And everybody who's acted in the film has done well. நான் எல்லாரையும் சொன்னால் டைம் ஆகிடும். அதனால் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். And hero and heroine Mugen Rao and Bhavya, you guys look super on screen. Best wishes to you and I'm sure you have great place in the industry. And Mugen bro, அவர் வந்து ஒரு பயங்கர ஒரு ஹம்பிளான ஒரு பர்சன் அண்ட் மல்டி டேலண்டட். இந்த படத்தில் நாங்கள் கேட்டோம், இமீடியட்டாக வந்து ஒரு பாட்டு வந்து பாடி கொடுத்துட்டு போனார். அவ்வளோ டைம் எடுத்து அதுக்கு எஃபர்ட் போடுற ஒரு ஹீரோ. ஸோ அதனால் டெஃபினட்டாக உங்கள் எல்லாரோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் இந்த படத்துக்கு வேணும். அண்ட் முப்பதாம் தேதி வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். I hope this movie will be fun for you as well as for us. Thank you so much.